இடத்துல அந்தந்த சைடில் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும் அதை கடந்து போய் தான் நான் அவனுக்கு டைம் பாஸே எதுக்கு சிரிக்கிற நான் எவ்வளோ சீரியஸாக சொன்னான் எனக்கு தெரியல சொல்லி கரெக்டாக சொல்லி இது இல்லாமல் உண்மை தான் இருக்கேன் ட்ரூ ரொம்ப சரி எப்படின்னா ஓனர் சைட்லேருந்து அப்படி எதிர்பார்க்குறாங்க லேபர் சைடில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நிறைய சேலரி லெஸ் சேலரி அவங்களுக்கு என்ன லெஸ் சேலரி மோர் ஒர்க் என்ன ஒன்று தானே யார் அது ராம் ராம் சொல்றது ராம் ஆமா சுரேஷ் மீண்டும் மீண்டும்மா சிவா புரியல மதுரை சிவா என்ன ஓகே நமக்கு பழக்கமே என்ன கொஞ்சமா பேசுது பாபா நாங்க ரெகுலரா அந்த வார்த்தை சொல்லி சொல்லி கட்டல மருந்தே போச்சு ஏய் உகட பே கேடுங்களா டைப்படை கற்புதமாக பெருசு டீ ரொம்ப கம்மியாக கொடுத்தா இருப்பாங்கம்மா மாமா நீங்கள் வேற சாப்பிடணும்ல சாப்பாடு அதனால கொஞ்சமாக தான் பிடிச்சேன் உங்களுக்கு கண் அவிஞ்சிருமா அதுக்குல ஏன்டா என்னடா ஏன்டா விஜயின்ற பேரை வச்சுக்கிட்டு டிபியை வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பண்ணுற ஏன்டா ஜிபி முத்தி சொல்லுவேன் ஏன்டா பேதியில் போவானுங்களா ஏன்டா அப்புறம் வந்து செத்த பாயலு நார பாயலு இன்னும் என்னென்ன சொல்லுவார் இன்னும் நிறைய சொல்லுவாரு அவர் அவர் சொல்றதெல்லாம் சொல்ல முடியாது ஏன்டா இப்படி பண்றீங்க போகல ஏல வேற வேலை இருந்தால் போய் பார்ல போகல ஏன்ண்ணா இப்படி பண்ற பண்றான்டா முத்து என்ன டேஷ் வட வாங்க ஹரிஷ் ஹாய் தேங்க் யூ அலெக்ஸே நம்ம லைவ்வில் பதினோரு மணிக்கு மேலே இல்லை நீ காலை அஞ்சு மணிக்கு லைவ் திறந்தா கூட வருவானுங்க நம்ம லைவ்லயே கிடையா கிடைக்கிறானுங்க வாசல்லையே உக்காந்துக்கிறது டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு கமாண்டை தட்டிக்கிட்டே இருக்க தான் நம்ம பதில் சொல்ற வரைக்கும் தட்டிக்கிட்டே இருப்பானுங்க வேற என்ன வேலை இருக்கு இவங்களுக்கு தான் வேலை கொடு அக்கா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க போடாடே போடா உன் அம்மா உன் அக்கா தங்க தண்ணை போடா அவளுங்கள ஊர் மேல விட்டுட்டு ஏன்டா இருக்கிறவங்களெல்லாம் பேசினு இருக்கீங்க போங்கடா புரியல டைம் பாஸ் எனக்கு புரியல உங்க கமெண்ட் எஸ் கே டாடி டாடி கேட்டிங்க எல்லாம் வந்தாங்க பாருங்க கே என்ன பண்றா எப்படி இருக்க வந்தாண்டா ஓ பீ டீ மணியாடா டேய் ஏண்டா வரீங்க வாங்க ஃாதர் ஆஃப் தி கமல் வாங்கப்பா ஹரி தகப்பா எப்படி இருக்கீங்க ஹாய் ஹரி நீங்க பெங்களூரா இல்ல தமிழ்நாடா சொல்லுங்க சரி கமல் இங்க இருக்காரு கமல் டாடி ஹாய் சார் கமல் சார் வாங்க வணக்கம்

அது என்ன சேனலா சச்சு வாங்க கமல் டேடி சச்சு நிலா வணக்கம் அக்கா வாங்க விக்கி தம்பி வணக்கம் ஹாய் வாங்க முகமது பிரதர் வணக்கம் என்ன எஸ்கே ஒரு கமாண்ட போட்ட ஆளே காணா அவரு போயிட்டார் ஸ்பேனர் கட்ட மகிழ்ச்சியில எங்க போனாரோ ஸ்பேனர் கேட்டா ஸ்பேனர் தொலைச்சிட்டியா யார் அது எஸ்கே